குமரனை வெளியில சந்திச்சு பேசுறாங்க எங்க நிவின். என்னடா இப்படி ஆயிடுச்சு, இந்த விஷயத்தை ஏன்டா நீ என்கிட்ட முதல்ல சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு அவங்ககிட்ட சொல்லலான்னு தானே வந்தேன். ஆனால் நீ எதுவுமே தெரியாமல் இருந்தப்போ உன்னிட்ட இதை சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை. ஆனால் அதுக்கப்புறம் விஜய் காவேரி சந்தோஷமாக தானே வாழ்ந்தாங்க, நானே அதை கண்கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் நிவினும். அட போடா, அந்த விஜயை எல்லாருமே நம்பி ஏமாந்துட்டோம், இதுக்கப்புறம் ஏமாறத்துக்கு எதுவுமே இல்லைன்னு எங்கள் நிவின் கிட்ட குமரனும் பேசிக்கிட்டு இருக்க. இல்லைன்னு அன்னைக்கு நைட்டு கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னை நீ கூட்டிகிட்டு போனல, அப்போ கூட வெண்ணிலா அங்கே இருந்த நேரத்தில் கூட எங்கள் விஜய் இங்கே காவேரியை பற்றி தானே நம்மக்கிட்ட அதிகம் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்ல, அவருக்கு அவர் மேலே நம்ம யாரும் சந்தேகப்பட்டுறக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் கூட அவர் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. விடு நவீன், இனிமே அந்த ஆளை பற்றி பேசி என்னாக போகுது, காவேரியை தான் எப்படியாவது நம்ம மாற்றணும், அவ மனசில் இருக்க அந்த விஜயை தூக்கி போடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் யோசிக்கணும். ஆனால் அவசரப்பட்டு இந்த விஜய் யமுனா கூட உனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி சேர்த்து வச்சுட்டாரு. இனி அதை பற்றி பேசியும் இனி எந்த யூஸும் இல்லை. இதுக்கப்புறம் காவேரி வாழ்க்கை சரியாகணும்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுதான் ஆகணும். இனி அதை பற்றி மட்டுமே பார்க்கலாம், வீட்டில் இருக்க எல்லாரோட மனநிலைமையும் மாறணும் அப்படின்னு குமரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணே நீ பாரு, நான் கிளம்புறேன், வீட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு குமரன் கிளம்ப இங்கே யமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா இருக்கட்டும்னே, அவ ரெண்டு நாள் அங்கே உங்க கூட இருக்கட்டும், வீட்டுக்கு வந்தாலும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அம்மாவுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்குவாங்க, கண்டிப்பாக அந்த பசுபதி மூலமாக கேள்விப்பட்டு வீட்டுக்கு வர யமுனாவையும் ரொம்ப சங்கடப்படுத்துவாங்க. கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும்னே, அம்மா கிட்ட நான் ஏதாவது பேசி அம்மாவை இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நானும் பேசி வைக்கிறேன்னு சொல்லி நிவினும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நிவின் கிளம்பி போனதுக்கு பிறகு குமரனும் கடையை சாத்திட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த வீட்லேயே குடி போகிறதுக்கு அங்கேயே போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் எல்லாரும் சுகமாக இருக்க அதை பார்த்துட்டு இருந்த எங்கள் குமரன் அவங்க எல்லாருடைய சுகத்தையும் மறக்கடிக்கிறதுக்காக ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு கூட நான் இன்னைக்கு கடையிலே வாங்கிட்டு வந்துட்டேன், அத்தை இன்னைக்கு சமைச்சிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன எங்கள் குமரன் சாப்பாட்டை எடுத்து கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்போது அந்த சாப்பாட்டை வந்து வாங்கிக்கிறாங்க வீட்டில் இருக்க எங்கள் சாரதாவும். சாரதாவும் அந்த சாப்பாட்டை வாங்கி எல்லாருக்கும் கொடுக்க, அப்போது அதை சாப்பிடும்போது எங்கள் உமட்டி வாந்தி வந்துடுது நம்ம காவேரிக்கு. காவேரி வாமிட் எடுக்கிறத பார்த்த பாட்டிக்கு ஒரு சின்ன சந்தேகம், என்னடி என்னாச்சுன்னு சொல்லி பக்கத்தில் போய் கேட்க, ஒன்றும் இல்லை பாட்டி, காலையிலேருந்து தலைவலியில் அதான் வாந்தி எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே கையை பிடிச்சு பார்க்குறாங்க எங்கள் பாட்டியும். கையை பிடிச்சு பார்த்தா காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரியுது. ஆனால் வீட்டில் யார்கிட்டையும் எங்கள் பாட்டி சொல்லவே இல்லை. ஏன் இந்த விஷயத்த வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்காம தான் காவேரி இருக்காங்க. காவேரி நார்மலாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்க சாரதா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்க சாரதாவையும் கங்காவையும் குமரனையும் கூப்பிட்டு எங்கள் காவேரி தூங்குனதுக்கு பிறகு வெளியில போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்ன மாச்சி சொல்கிற, நம்ம காவேரி கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு அதிர்ச்சியில குமரன் பார்க்க, ஆமாண்டா நம்ம காவேரி கர்ப்பமா தான் இருக்கா. இந்த நேரத்துல இவ கர்ப்பமா இருக்காளே, இவ வாழ்க்கை என்ன ஆக போகுது? அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண பிறகு அவ கூட எதுக்காக இவ சேர்ந்து வாழ்ந்தா? எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்றாங்க. என் தலையில இப்படி இடிய தூக்கி போடுறீங்களே, இருக்கு அவளுக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா இங்கிருந்து சாரதா கிளம்ப, இங்க பாரு சாரதா, இப்போ அவ வயித்துல குழந்தை வளருதுன்னு நீ சொன்னனா அதுக்கப்புறம் ஏற்கனவே அந்த விஜய் கையை பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு போனப்பவே நம்மளெல்லாம் மறந்துட்டு அவ கூட போனவ இப்போ கர்ப்பமா இருக்கும், குழந்தை வளருதுன்னு தெரிஞ்சதுன்னா போதும், அதுக்கப்புறம் அவ இங்க இருக்கவே மாட்டா, மொத்தமா அவன் கூட போயிடுவான். அப்புறம் அவன் வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? ஏற்கனவே அந்த வெண்ணிலா அந்த வீட்டுல குடியா இருக்கா, இதுல அவ வேற அந்த வீட்டுல போய் இருந்தானா பிரச்சனை என்னென்னலாம் வரும்னு யோசிச்சு பாத்தியா? அந்த விஜய் உண்மையா இருக்கானா பொய்யா இருக்கானான்னு கூட நமக்கு தெரியல. இந்த நேரத்துல இந்த குழந்தை வேற, அவன் கட்டின தாலியே அவ கழுத்துல இருக்கிறது நமக்கு பிடிக்கல, இதுல அவன் குழந்தைய இவ வேற சுமந்துகிட்டு இருக்காளா அப்படின்னு எங்க பாட்டி வேற சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அங்க இருக்க எங்க சாரதாவும் நீங்க சொல்றதும் ஒரு வகையில சரிதான் அத்தை, இந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்ல, எப்படி அம்மாச்சி இந்த விஷயத்த எவ்வளவு நாளைக்கு மறக்க முடியும், அதுவும் காவேரிக்கே தெரியாமன்னு சொல்ல, அதுக்கு எங்க கங்காவும் என்னம்மா இந்த விஷயத்தை எப்படிம்மா அவகிட்ட இந்த மறைக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சாரதா சொல்றாங்க, பேசாம அந்த கருவை கலைச்சறதான் நம்மள எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்ல, எங்க அம்மாச்சி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னடி ஒரு குழந்தைய கலைக்கலான்னு இவ்வளவு ஈஸியா சொல்லிட்ட அப்படின்னு கேட்க, நீங்க சொல்றதுதான் சரிங்க அத்தை, என்ன பண்றது, எங்க காவேரிக்காக பாக்குறோம், ஆனா காவேரி வயித்துல வளர்றது குழந்தை அவனோட குழந்தையாச்சே, அவனே இங்கே இவளுக்கு வேண்டாதவளாயிட்டா, இப்போ அவனை விட்டு பிரிஞ்சு வந்து இவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு யோசிக்கிறப்போ இவ இப்படி கர்ப்பமா இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. எதுக்கு தேவையில்லாம நம்ம அவ வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டு போகணும்னு தானே ஆசைப்படுறோம், கண்டிப்பா அது நடக்கும் அத்தை, அதுக்கு இந்த குழந்தை தடையா இருந்ததுன்னா அந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லுறப்பவே அம்மாச்சி யோசிக்கிறவங்க, சரிடி என்ன பண்றதுன்னு நானும் யோசிக்கிறேன்னு சொல்ல, குமரனும் அத்தை நீங்க காவேரி நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறீங்க? ஆமா ஆமா தம்பி, கண்டிப்பா காவேரி நல்லா இருக்கணும், அவ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்ல, அப்போ இந்த குழந்தை வேண்டான்றது நீங்க முடிவு பண்ணிட்டீங்களான்னு சொல்ல, இதுல கங்காவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நீங்க பண்ற விஷயம் எதுவுமே எனக்கு பிடிக்கல அம்மா, நீ ஒரு அம்மாவா இருந்துகிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாருடி, நான் சரியா தான் யோசிச்சிருக்கேன், காவேரி வாழ்க்கைன்னு வரும்போது நான் இதை கூட செய்யலைன்னா எப்படின்னு சாரதா கோவத்தோட பேசிட்டு உள்ள போக, நீ கொஞ்சம் அமைதியா இருக்காங்க, அத்தை சொல்றதும் என்னங்க ஒரு குழந்தைய கலைக்கணுங்கிறாங்க, நீங்களும் அதுக்கு சரின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, கங்கா யோசிச்சு பார்ப்போம், கொஞ்சம் பொறுமையா இரு, நம்ம என்ன எடுத்த எடுப்புல இதெல்லாம் செய்யலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கோம், இல்ல இல்ல கொஞ்சம் பொறுமையா இரு, காவேரி கிட்டே இதை பத்தி நீ பேசாத அப்படின்னு இங்க குமரனும் சொல்லிடுறாங்க. குமரன் அடுத்த நாள் கடைக்கு போறாங்க. அங்க திரும்பவும் நிவின் வராங்க. என்னென்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஏன் கவலையா இருக்குன்னு சொல்லி கேட்க, என்னடா நிவின் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் தினம் தினம் பெருசாயிட்டே இருக்கு, இப்ப சரியாகும் அப்ப சரியாகும்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அது சரியாகிற மாதிரி இல்லை. சரி நம்மளாவது சரி பண்ணணும்னு பார்த்தாலும் யாரும் அதை காதுல வாங்கிக்கிற மாதிரியும் இல்லை.
எப்படிதான் இந்த பிரச்சனையை சரி பண்ண போறேனே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. சரிடா நிவின், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் மெடிக்கல் வரையும் போயிட்டு வரேன்னு சொல்ல, என்னாச்சு வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லையா என்ன, கங்கா நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நிவின் கேட்க, ஆ அவன் நல்லா தான் இருக்கா, ஆனால் இது வேற விஷயம்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு அப்படின்னு நிவின் கேட்க, அது ஒன்றும் இல்லைடா நிவின், நான் ஒரு டேப்லெட் வாங்கணும், இன்னைக்கு அம்மாச்சியும் அம்மாவும் இதை செய்யணும்னு சொல்லி டேப்லெட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, என்னாச்சுன்னு அப்படின்னு நிவின் கேட்குறாங்க. அது வந்து நிவின் இன்னைக்கு நைட்டு அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோட இருக்க, அட சொல்லுண்ணே அப்படின்னு ரொம்ப கோவத்தோட கேட்குறாங்க நிவின். அப்போதான் குமரன் விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியாண்ண, இதுக்கு எதுக்கு நான் டாக்டரை தானே பார்க்க போகணும், நீ எதுக்கு மெடிக்கல் போகணுங்கிற? காவேரி உண்மையிலேயே அவள் புருஷன் கூட சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்கா, நானும் அதை தானே ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா காவேரியை இங்கே விஜய்கிட்டேருந்து பிரிக்கணும், அதுக்கு இந்த குழந்தை தடையாக இருக்கணும் இருக்குது, அதனால இந்த குழந்தைய வந்துட்டு இப்போ நம்ம அழிக்கணும்னு சொல்கிறேன், இந்த விஷயம் காவேரிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைடா நிவின், வீட்டில் யாரும் இன்னும் காவேரி கிட்ட அதை பற்றி சொல்லவே இல்லை, எங்கள் பாட்டி தான் கண்டுபிடிச்சாங்க அதனால தான் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட நிவினுக்கு கோபம் வருது. எப்படி நான் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லாமல் நடந்துட்டு இருக்க, விஜயோட குழந்தைய அழிக்கிறதுக்கு முதல்ல நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா நிவின் திடீர்னு நீ நிவினுக்கு சப்போ அந்த விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு சொன்னதும், பின்ன யாருக்கு யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் தான் நிற்க முடியும். என்னதான் எங்கள் விஜய்க்கும் காவேரிக்கும் பிரச்சனை இருந்தாலும் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணினாலும் என்கிட்ட அந்த உண்மையை சொல்லியிருக்காரு. உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் காவேரியை என் கூட அனுப்பி வைக்கிறேன்னு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் காவேரி அவர் லவ் பண்ண ஆரம்பித்து ஒன்றா சந்தோஷமாக வாழ ஆரம்பித்த பிறகு காவேரி எனக்கு மட்டும்தான் சொல்லி வந்து நிற்கவும் செஞ்சார். இடையில வெண்ணிலா வந்தப்போ வெண்ணிலாவையும் விட்டு கொடுக்க முடியலை, காவேரியையும் விட முடியலை. அவருக்கு ரெண்டு பேரும் வேணுன்றதுல எண்ணம்லாம் இல்லை. வெண்ணிலாவை சரி பண்ணணும், காவேரி கூட கடைசி வரையும் வாழணும். என்னதான் அன்னைக்கு நான் அவர்கிட்ட கோவமா பேசியிருந்தாலும் நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே கங்கா வராங்க. கங்காவும் நல்லா கேளுங்க, இங்க இவர் பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லாத ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க கங்கா. டே நிவின், நான் மட்டும் என்ன விருப்பப்பட்டா இதெல்லாம் செய்றேன், எனக்கும் இதுல விருப்பம்லாம் இல்லைதான், ஆனாலும் வீட்டில் அத்தையும் அம்மாச்சியும் கேட்டுக்கிட்டாங்களேன்னு தான் அப்படின்னு சொல்ல வரும்போது, அவங்க வயசானவங்க அண்ணன், அவங்க என்ன வேணாலும் சொல்வாங்க, அவங்க கேட்குறாங்கன்றதுக்காக நீ உடனே டேப்லெட்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துருவியாம்? காவேரிக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? அப்புறம் வீட்டில் இருக்க யாரையும் அவ மன்னிக்க கூட மாட்டா அப்படின்னு சொல்லி எங்க க நிவின் வந்து பேசவும் செய்கிறாங்க. முதல்ல நீ வா, நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி குமரனை இழுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க இங்கே நிவினும். குமரனும் வந்து நிற்கிறத பார்த்தேன் அம்மாச்சிக்கும் சாரதாவுக்கும் ஒன்றுமே புரியலை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய எப்படி மனசு வந்துச்சு? நான் உங்களை என்னமோ நினச்சேன், உங்கள் மேலே இப்போ வரைக்கும் எனக்கு மதிப்பு மரியாதை நிறையவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் காவேரி ஒருத்தனை இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து எனது பிடிக்காம முதல்ல பிரிஞ்சு தானே இருந்தீங்க. இப்போ அவங்க சந்தோஷமா வாழ்றாங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட இப்படி அவர் மேல இல்லாத நம்பிக்கையை காரணம் காட்டி காவேரி வயிற்றுல வளர்ற குழந்தை அழிக்கணும்னு உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுமே உள்ள இருக்க காவேரிக்கு இதெல்லாம் காதுல விழுந்துருது. உடனே எங்க கங்காவும் குமரனும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அப்படின்னு நிவின் கிட்ட சொல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்த மறைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதுவும் காவேரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அப்படின்னு சொல்ல வரும்போது காவேரி வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க. நிவின் பேசின அத்தனை விஷயத்தையும் கேட்டு அதிர்ச்சியில் அப்படியே கண்கலங்கி வாயில கையை வச்சு அப்படியே அழுதுட்டே நிற்கிறாங்க. அப்போ என் வயிற்றுல குழந்தை இருக்குது, அப்போ விஜயோட வாரிசு என் வயிற்றுல வளருது, ஆனா இந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு எப்படிம்மா எப்படிம்மா உங்களுக்கு மனசு வந்ததுன்னு இந்த காவேரி அழுதபடி கேட்க, இல்லடி காவேரி, அது எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்ல வரும்போது அப்பா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா உன்னால ஏத்துக்க முடியுமா? உள்ள உன்னை சுத்தி இருக்க இதோ இந்த அத்தை இந்த பாட்டி தான் அப்படி செஞ்சிருந்தா உன்னால ஏத்துக்க முடியுமா? பெத்த அம்மாவா இருந்துகிட்டு எனக்கு ஏம்மா இப்படி ஒரு விஷயத்த துரோகத்தை பண்ணணும்னு நினைச்சேன்னு காவேரி ரொம்ப அழுகுறாங்க. இருடி, நான் ஒரு நிமிஷம் என்ன சொல்ல வரேன். வேணாமா, நீங்க சொல்றத நம்பி உங்க கூட நான் வந்தேன்ல, ஆனா இப்போ விஜயோட வாரிசு என் வயிற்றுல வளருது, அது ஏன் குழந்தை, ஏன் குழந்தைய அழிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. முக்கியமா இது விஜய்க்குமே உரிமை இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனா விஜய் நானும் சந்தோஷமா தான் வாழ்ந்தோம். இப்போ வரைக்கும் அவர் மனசுல நானும் என் மனசுல அவர் மட்டும்தான் இருக்காருங்க. அதை தவிர்த்து ரெண்டு பேருக்குள்ள வேற எந்த எண்ணமுமே ஓடலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க நிவின், காவேரி நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, எங்க கூப்பிட்டு போறீங்கன்னு யமுனா கேட்க, எல்லாம் எனக்கு தெரியும் யமுனா, நீ ஆசைப்பட்டன்ற ஒரே காரணத்துக்காக என் விருப்பம் கூட இல்லாம என்னை கல்யாணம் பண்ணி வச்சாரு உனக்கு. அதுவும் அந்த விஜய், விஜயோட ரூட் கிளியர் ஆனா போதும்னு தான் நினைச்சாரே தவிர நீ நல்லா இருக்கணும், உன்னுடைய ஆசையை சரி ப செய்யணுன்றதுக்காகலாம் விஜய் என்னைய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல. காவேரியோடைய வாழ்க்கைக்கு நான் இடைஞ்சல வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்தையே பண்ணார். ஏன்னா காவேரி கூட அவர் சந்தோஷமா வாழணும்னு ஒரு எண்ணம். ஆனா அவருக்கும் எனக்கும் ஆயிரம் விருப்பு வெறுப்பு கோபம் தாபம் இதெல்லாம் இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இங்கே உன் அக்கா காவேரி சந்தோஷமா வாழணுமா வேண்டாமான்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. எங்க வயித்துல இருக்க குழந்தை என்ன பாவம் செஞ்சது? அதை நீங்க எப்படி இப்படி அழிக்க முயற்சி பண்ணலாம்? காவேரியுடைய கணவருக்கு தான் இதுக்கான உரிமைகள் எல்லாமே இருக்கு. அதுவும் அது அவருடைய குழந்தை. அவருடைய குழந்தைய பெத்தெடுத்து இந்த உலகத்தை கொண்டு வரணுன்ற ஆசையெல்லாம் அவருக்கு இருக்கதான் செய்யும். அதையும் மீறி அதையும் தாண்டி நீங்க இப்படி நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. குமரண்ண, இப்ப நீங்க காவேரியை கூட்டிட்டு வர போறீங்களா இல்லையான்னு நிவின் கேட்க, டி நிவின் அப்படிங்கிறாங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, மதிப்பு மரியாதை இருந்தா காவேரியை கூட்டிட்டு வாங்க. காவேரியை இப்ப ஏன் பொறுப்புல நாங்க விஜய் வீட்டுல கூட்டி போய் விட போறோம். விஜய் கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு நான் எல்லாருக்கும் உறுதி கொடுக்குறேன்னு நிவின் சொல்றாங்க. நானே இந்த வீட்டு மருமகன் தானத்தை, நான் இதுல முடிவு எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க, தாராளமா தம்பி அப்படின்னு சொல்றாங்க சாரதா. அப்புறம் என்ன கவலை, இந்த வீட்டுக்கு மூணாவது மருமகனா நான் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிவின் என்ன பண்ணுறாங்க, குமரனையும் காவேரியையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. காவேரியை கூட்டிகிட்டு நேராக அந்த வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பகலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க விஜய். விஜய் அழுதுட்டு இருக்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிற குமரனையும் நிவினையும் பார்த்து எங்கள் தாத்தா ஓடி வராங்க. என்னாச்சுன்னு தெரியாமல் வந்து நிற்கிற தாத்தாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. பக்கத்தில் காவேரி வேற நிற்க தாத்தா அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. அப்போ அந்த நிமிஷத்துல உள்ளே இருக்க விஜய், என்ன இது காவேரியோடைய குரல் மாதிரி இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே வெளியில வராங்க விஜய். நிவினும் எங்க குமரனும் காவேரியை கூட்டி வந்ததை பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே நிற்க, என்ன பாக்குறீங்க, உங்க காவேரியை உங்ககிட்டே ஒப்படைச்சிட்டோம். உங்க காவேரியை உங்களை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிறத பொறுத்து தான் இதுக்கப்புறம் வீட்டில் இருக்க நாங்களும் முடிவெடுக்க முடியும். காவேரியை இப்போ ஏன் பொறுப்புல நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு நிவின் சொல்ல விஜய்க்கு ஒண்ணுமே புரியல. காவேரியுடைய வயிற்றுல உங்க வாரிசு வளருது. உங்க வாரிசை வளரும் போது காவேரி இப்படி தனியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் பேசி இப்படி காவேரியை நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, இதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி துள்ளி குதிக்கிறாங்க விஜய். தாத்தா, இங்க நிவின் சொல்றபடி என்னம்மா காவேரி நீ கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆமா பாட்டின்ற மாதிரி அழுதுகிட்டே தலையாட்ட எங்க விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். காவேரியை தூக்கி சுத்துறாங்க. டே விஜய் விடுறா அவளைன்னு பாட்டி சொன்னதுக்கு பிறகுதான் எங்க விஜய் கீழே இறக்கி விடுறாங்க. அதுக்கு பிறகு கீழே இறக்கி விட்டதுக்கு பிறகு விஜயும் வந்து அமைதியாகவே நிற்கிறாங்க. நிவினையும் குமரனையும் கண்கலங்கியபடி பார்க்க தான் கீழே இறங்கி வந்து, நான் செஞ்சது எல்லாம் தப்பு தான், அக்ரிமெண்ட் போட்டதை தவிர நான் எந்த தப்பும் பண்ணலை, காவேரியை நான் கடைசி வரைக்கும் சந்தோஷமா பார்த்துப்பேன்னு சொல்ல, அதுக்கு வெண்ணிலா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நிவின் சொல்றாங்க. காவேரியை வீட்டில் இருக்க எல்லாரையும் சம்மதிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்னா உங்க கூட சந்தோஷமா வாழ்றதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த வீட்டில் வெண்ணிலா இருந்தா கண்டிப்பா காவேரியால நிம்மதியா இருக்க முடியாது. அதுக்கு முதல்ல ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா காவேரி திரும்ப அந்த வீட்டுக்கு போறது நிச்சயம் உறுதி அப்படின்னு சொல்றாங்க எங்க நிவினும். நிச்சயமா ப்ரோ, நிச்சயமா வெண்ணிலா இந்த வீட்டில் இருக்க மாட்டா. நாளைக்கே அவளை நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே இருந்து பார்த்துக்கிறதுக்கு ஆளை ஏற்பாடு செய்ய போறேன். இதுக்கப்புறம் வெண்ணிலாவை பார்க்குறதோ இல்லை பேசுறதோ இதுதான் கடைசியாக இருக்கும். காவேரி தான் எனக்கு எல்லாமே. அவளுக்கு குணமாகணும்னு தான் என்ன இருந்ததே தவிர அங்கே வெண்ணிலா கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசையெல்லாம் இல்லை. நீங்களாவது என்னை நம்புங்க ப்ரோன்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க. நிவினை இங்கே குமரனை பார்க்க குமரன் சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் மறந்து நான் இப்படி நடந்திருக்க கூடாது. இங்கே காவேரி மேலேயும் காவேரி குடும்பம் மே குடும்பத்து மேலே இந்த பாசத்தினால தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். ஆனாலும் உங்கள் இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கும்போதும் நிவின் சொன்னதுக்கு பிறகு யோசிச்சு பார்க்கும்போது தான் நீங்கள் செஞ்சது ஆரம்பத்தில் ஒரு சின்ன விஷயம், அது தவறுனாலும் அதுக்கு ஒத்துழைச்சது காவேரி தானே. காவேரியை நீங்கள் ஒன்றும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணலையே, விருப்பப்பட்டா மட்டும் தானே அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணினீங்க.
அதுக்கு எங்க காவேரி தானே பொறுப்பு அப்படின்னு நிவின் சொல்றாங்க. சீக்கிரமா குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் புரிய வச்சிடுறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆனா நாங்க சொன்ன விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காவேரிக்கு நீங்க எவ்வளவு முக்கியமோ அதே போலதான் எங்க எல்லாருக்கும் காவேரி முக்கியம். காவேரியும் காவேரி வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெண்ணிலாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு விஜயும் நிச்சயமா இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில காவேரியை தவிர இல்லை என் குழந்தையை தவிர வேற எதுக்குமே இடம் இல்லை. காவேரிக்காகவும் குழந்தைக்காகவும் மட்டுமே தான் நான் வாழுவேன். சீக்கிரமாவே வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அது ஆகவே ஆகாது அப்படின்னு விஜய் சொல்ல, சரி நாங்கள் கிளம்புறோம், காவேரி கவலைப்படாத, அம்மாவையும் பாட்டியையும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி நிவினும் குமரனும் இங்கேருந்து கிளம்ப, நீ சரியா பேசினன்னு இப்போதானே நீ சரியா பேசியிருக்க, ஆனால் கொஞ்ச நேரத்தில் நீ தடுமாறிட்டே அப்படின்னு சொல்ல, மன்னிச்சிருடா நிவின், அங்கே வீட்டில் அழுகிறத பார்க்க முடியல, அத்தையும் அம்மாச்சியும் அழுகிறத பார்க்க முடியாம தான் நான் இப்படி வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடுன்னு, இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி விஷயத்த செய்யாமல் இரு. இங்கே கங்காவும் ஒரு வேளை கர்ப்பமாக இருந்தா உனக்கு சந்தோஷமா இருக்கும்ல, கங்கா கூட வாழணும், கங்காவை பார்த்துக்கணுன்ற ஆசை இருக்கும்ல, அதே போல தானே காவேரிக்கும் விஜய்க்கும் இருக்கும். இந்த நேரத்தில் அவங்க ஒன்றா இருக்கணும்னு நம்மளே அவங்கள பிரிச்சது மாதிரி ஆயிடக்கூடாது. இந்த நாட்கள் எல்லாம் அவங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. அதுக்காக தான் நானும் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, நீ சொன்னதுல ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுதுடா நிவின். இங்க காவேரி விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணா, அதே யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டுது. விஜய் பண்ண தவறு தான் எல்லாருடைய கண்ணுக்கும் தெரியுது. அதை யோசிச்சு பார்த்தப்பதான் எனக்கும் விஷயம்லாம் புரிஞ்சுது. சரடா நிவின் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுன அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் குமரனும் இங்கேருந்து கிளம்பி போக இங்க காவேரியை கட்டி பிடிச்சபடி நிற்கவும் செய்றாங்க விஜய். காவேரியை விடக்கூட மனசுல, இதுக்கப்புறம் நான் உன்னை எங்கேயும் விட மாட்டேன், யாருக்கும் விட்டுற மாட்டேன், விட்டு கொடுத்துடவும் மாட்டேன் அப்படின்னு இங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வெண்ணிலாவுக்கும் ராகினிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. வெண்ணிலாவை அடுத்த நாளே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு விஜய் சொன்னது தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பெரிய நிம்மதியாகவும் இருக்கு.